கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த சிலுவை தியானத்தை குறித்து இந்த வாரம் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப இயேசு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். அவருடைய உடம்புல நிறைய காயங்கள் இருந்துச்சு. கையில, கால்களில், உடம்புல எல்லாம் காயம் இருந்துச்சு. இரத்த கரையோட ஒரு அழகான வெள்ளை துப்பட்டி துணியை எடுத்து அதை கெட்டி அந்த யோசேப்பும், அரிமத்தா ஊரானாகிய யோசேப்பும் ஒரு ராத்திரியிலே இயேசுவிடத்தில் வந்து பேசினானே நிக்கோதேமும் அவரும் சேர்ந்து வெள்ளை போளம் கரிய போளம் என்கிற நல்ல விலை உயர்ந்த வாசனை பொருள்களை தூவி அந்த சுற்றி தலை மாட்டில் ஒரு கெட்டு, கால் மாட்டில் ஒரு கெட்டு கெட்டி அந்த கல்லறையில் வச்சாங்க. இது அவரை அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு மரணத்திலே உட்கார்ந்து இருக்கிறார். 3 நாள் இரவும் பகலும் அவர் கல்லறையில் இருக்கிறார். இந்த மரித்த இந்த இயேசுடைய ஆவி, சுவாசம், ஜீவன் அது தேவநோக்கி போகுது. ஆத்மா அது உயிர்ப்பிக்கப்படுது. உயிர்ப்பிக்கப்பட்டு நேர எங்க வருது அப்படின்னா 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தை நான் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவருக்கு பதிலாக நீதி உள்ளவராக பாவங்கள் நிமித்தம் ஒரே தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலை உண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று வேதம் சொல்லுது. இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவருடைய ஆவியை தேவன் புதுப்பித்து நேர பூமிக்கடியில் இருக்கக்கூடியதான, பூமிக்கடியில் 3 இடம் இருக்கிறது. ஒன்று ஆபிரகாம் மடி என்று சொல்லப்படுகிற ஒரு இடம், பாரடைஸ். இன்னொரு இடம் வேதனை உள்ள இடம், டார்ச்சரஸ், வேதனை உள்ள இடம். இன்னொரு இடம் என்ன அப்படின்னு கேட்டா அங்கதான் அக்னி கடல் இருக்குது. அங்க இது வரைக்கும் யாரும் போனதில்லை. சோத்திரம். இப்ப இவர் போய் என்ன செய்யறாருன்னா அந்த பாதாளத்துல ஆதாமில் இருந்து மரித்த எல்லா பழைய ஏற்பாட்டு மனிதர்களையும் இவர் சந்திக்க போகிறார். சந்திக்க போய் அங்கே அவர் 3 நாள் அங்கே ஒரு செய்தியாளராக மாறுறார். அதை அவர் பேசும் பொழுது கீழ்ப்படிந்து தங்களை ஒப்பு கொடுத்த ஆவிகளை கொண்டு, ஆத்துமாக்களை கொண்டு ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு விடுகிறார்.
இதான் மரித்த போது நடக்கிற சம்பவம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து இயேசு மரித்தார் அப்படி விட்டுருவீங்க. அப்படி இல்லைங்க. மரித்ததற்கு அப்புறம் அவருடைய ஆத்துமா நமக்கு வேலை செய்கிறது என்பதை நாம் இந்த சத்தியத்தின் வாயில அறிந்து கொள்ளணும் இல்லையா? அறியாம இருந்தா எப்படி? இது அறியணுங்க. இந்த சத்தியங்களை நம்ம அறிந்தா தானே. இயேசு கிறிஸ்து மரித்து 3 நாள் பூமிக்கு கீழே பாதாளத்தில் போய் ஒரு ஆத்துமாக்களை பூரா ஆதாயம் பண்ணி ஆபிரகாமுடைய மடியில கொண்டு விடுகிறார். அதுல கள்ளனும் ஒருவன் வாழ்வு அடைகிறான். நல்லா கவனிக்கணும். அவர் சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாயின்னு சொன்னார் இல்லையா? அந்த பரதேசி என்பது எங்கன்னு கேட்டீங்கன்னா கீழே தான். ஆக கள்ளனுடைய ஆத்துமா மரித்து பாதாளத்துக்கு போனது உண்மை. அதை உயிர்ப்பித்து அதை ஆபிரகாமுடைய மடி என்று பரதேசியில் கொண்டு வந்து விடுகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை செய்வதற்கு இயேசு மரித்த போது கூட அவர் ஆத்துமாங்க வேலை செய்கிறது. அல்லேலூயா. இது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுங்க. இயேசுடைய ஆத்துமா வேலை செய்கிறது எல்லாம் ரகசியமான ஒரு காரியம். ஆனால் அப்படின்னாலே இந்த காரியத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து 3 நாள் அவர் வந்து பூமிக்கடியில் போய் ஊழியம் செய்து ஆத்துமாக்களை கொண்டு விட்டுட்டு 3வது நாள் அதிகாலையில் அவர் என்ன செய்றார்? எழும்புறார். இப்போ இயேசுடைய சரீரத்தை கட்டுகள்லாம் அறுத்தாச்சு, தூதர்கள் வந்து அறுத்துட்டாங்க, எடுத்தாச்சு. அவர் உடம்புல ஒரு சொட்டு காயம் கிடையாது, ரத்தம் கிடையாது, ஒரு தழும்பு கிடையாது. அது உங்களுக்கு தெரியுமா? எங்க இயேசுடைய சரீரத்துல எவ்வளவு காயம் இருந்துச்சு, எவ்வளவு இரத்தக்கரை இருந்துச்சு, அதோட தானே அவங்க கெட்டி உள்ள வச்சாங்க. அந்த இரத்தக்கரெல்லாம் போய், காயங்கள் போய், தழும்புகள் போய், ஒன்றுமில்லாம புது சரீரமாக இயேசு கிறிஸ்து 3ஆம் நாள் உயிர் தெழுறார். அதனால்தான் மகதலேனா மரியாளை பார்த்து சொன்னார், என்ன தொடாத அப்படின்றார். ஏன்? அவர் மகிமையின் சாயல்ல இருக்கிறார். சோத்திரம், நல்லா கவனிங்க. அப்படின்னா ஏன் தோமாவை தொட்டுப்பாருன்னு சொன்னாரு? என் கையில போட்டு கையை பாரு அப்படின்னா, நீங்க நல்ல இந்த சுவிசேஷத்தை நல்லா வாசித்து பாருங்க. உயிர் தெழுந்த பிறகு அவர் கைகளில் காயமே இல்லை. அப்படி காயம் இருக்கும்னா நீங்க தெரியப்படுத்துங்க, நான் உங்களுக்கு வேத வசனத்தை விளக்கி காட்டுறேன். சரிங்களா? பிரியமான தேவசனமே, இயேசு மரித்த போதும் நமக்காக வேலை செய்தார், நம் முற்பிதாக்களுக்காக வேலை செய்தார். அவருடைய மரணத்தில் கூட அவ்வளோ ரகசியம் இருக்கிறது. அதனால இதை நீங்கள் நல்லா கருத்தில் கொண்டு கற்றுக்கொண்டு இன்னும் ஆழமாக வேதத்தை எடுத்து வாசித்து தியானித்து அதற்குள்ளே போக பயணிக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். நாம் ஜெபிப்போமா?
பரலோக பிதாவே, அந்த மரணத்தின் போது நடந்த சம்பவங்களை ஆண்டவரை இன்றைக்கு விளக்கி பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நீர் மரித்த போது, இயேசு மரித்த பொழுது அவருடைய ஆத்துமா கீழே போய் எவ்வளவு நன்மை செய்திருக்கிறது என்பதை வேத வசனத்தின் வாயிலாக அறிந்து வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, நிறைவே தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.